கருணை மேவும் பூவிழி பார்வையில் கவிதை இன்பம் காட்டுகிறாய், இளைய தென்றல் காற்றினிலே. மனமும் விழியும் தினமும் எழுதும் அழகே, மலையும் கடலும் நதியும் அழியும் வடிவே. நெஞ்சம் இது தஞ்சம் என உனை தினம் நினைத்தது, நித்தம் ஒரு புத்தம் புது இசை தமிழ் வடித்தது. குயிலப்புடிச்சு கூண்டில் அடைச்சு கூவச் சொல்லுகிற உலகம், காதல் கவிதைகள் படித்திடும் நேரம் இதழோரம் இனி காமன் கலைகளில் பிறந்திடும் ராகம் புதுமோகம். குழலது சரியுது சரியுது குறுநகை விரியுது விரியுது விழிக்கருணை மழை அதில் நனைய வரும் ஒரு மனம் பரவும் வேதம் நீ. அதுவும் இப்ப ஃபுல் சரணத்தை ரசிகர்களுக்காக ஃபுல்லாக பாடுவோம்.
ஆ எஸ்,
தர சுகம் தரும் வேதம் நீ, நினைத்த பொருள் தரும் நிரந்தர சுகம் தரும் வேதம் நீ, இனிய நாதம் நீ, நிலவு நீ கதிரும் நீ, அடிமை நான் தினமும் ஓதும். நிலவு நீ கதிரும் நீ அடிமை நான் தினமும் ஓதும் வேதம் நீ. அது அப்புறம் வரும். அது
எக்ஸலண்ட். ஆ
அடுத்த சரணமும் ரொம்ப நல்லா இருக்கும். சரணம் டூவுமே அவ்வளோ வேலைப்பாடு.
ஆ எங்களுக்காக.
ஆ இதை அப்பப்போ நம்ம வந்து டீகோட் பண்ணிட்டே வருவோம் சைட் வைஸ். அப்புறம் நான் ஃபுல் சரணத்தை பாடுறேன்.
ஓகே.
அண்டம் பகிரண்டம் உனையண்டும் படி வந்தாய், அண்டம் பகிரண்டம் உனையண்டும் படி வந்தாய், மாமம்ம மம ச சரி மம்ம ரிம பப்பா சரிம ரிம ப மபனி பனி சனி பனி பம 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 கம ரி கம ரி. அந்த சரிம பனி சொன்னேன் இல்லையா, அந்த ஆரோகணம் வருது பாருங்க.
ஆமா ஆமா.
அண்டம் பகிரண்டம் உனையண்டும் வடி வந்தாய், மாம மம ச சரி மம்ம ரிம பப்பா. அடுத்த லைன். தண்டை ஒலி ஜதி தருமோ கமல பாதம் சதிரிடுமோ பப்ப பம ரிம ரிகம ரிகம ரி சரி ம ரிம ப சரி சரி ம ப ரிம ப ரிம ப. அது வந்தால் தான் கவுள.
ஆ
சகாம ப நீ சகா வந்தா ஜெகன்மோகினி.
ஜெகன்மோகினி. ஆ
பூங்கத சாகமப சகாமப சரி. இங்கே பார்த்தீங்களா, அதை எப்படி பிரயோகப்படுத்திருக்கா அதுக்கு சொல்ல வரேன். ராஜா சார் அந்த ராகத்தோட பியூட்டி, அதை எசன்ஸ் எடுத்துட்டு அழகாக அந்த கம்போசிஷனில் அழகாக அந்த ஆரோகணம்னா அந்த ஆரோகணம் அந்த ராகம் வெளிப்படுற மாதிரி கம்போஸ் பண்ணியிருக்காரு. சும்மா வந்து தோணுபடி இல்லாமல் ஒரு டிசிப்ளின்டாக அந்த ராகம் வந்து மெயினாக அந்த பியூட்டி என்ன அனுஸ்வரங்கள் வந்தால் கூட அந்த ராகத்தோட பியூட்டி தெரிஞ்சு அந்த அந்த சுச்சுவேஷனோட ஜெல்லாற மாதிரி பண்ணியிருக்காரு.
அதுவும் அந்த நடை, சந்தம் அவ்வளோ அழகா.
நடை, சந்தம் ஆமாம்.
ஆ
இப்போ வந்து அண்டம் பகிரண்டம் உனையண்டும் படி வந்தாய், தண்டை ஒலி ஜதி தருமோ கமல பாதம் சதிரிடுமோ.
ஆ அந்த இடம்லாம் தக்க
ஆ என்ன அழகு.
அழகா ஆமாம், கரெக்ட்.
டக்க ட ட ட ட அப்படின்னு வருது. ஆ.
அந்த கா இப்போ நீங்கள் பரதநாட்டியம் கலை கலைஞர்கள்னால அந்த கால் வேலைப்பாடுகளுக்கு அவ்வளோ கரெக்டாக அந்த சலங்கையோடு ஆடும்போது எவ்வளோ அழகாக இருக்கும்.
ஆமா. எவ்வளோ நல்லா இருக்கும்.
ஆமாம்.
ஆ.
தண்டை ஒலி ஜதி தருமோ கமல பாதம் சதிரிடுமோ மனமும் விழியும் தினமும் எழுதும் அழகே. சரிம ரிம ப ம பனி பனி ச நி சரி சரி ம பனி சரி. அரோணம் வந்துருச்சே இல்லை.
ஆ.
சரிம ரிம ப ம பனி பனி ச சனி ப நி ப ம ப ம க ம ரி க ம ரி ச சரி ரி ம ப ப ப நி ச த ரி நி ப ப ப ம ரி க ம ரி ச நி ப ம க ம ரி க ம ரி சரி ம ப ம க ம ரி க ம ரி நி நி ப ம க ம ரி க ம ரி ச ச த ச நி ப ம க ம ரி க ம ரி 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 ச நி ப ம க ம ரி க ம ரி. அவ்வளோ இருக்கு வேலை பாரு. இப்போ மனமும் விழியும் தினமும் எழுதும் அழகே, மலையும் கடலும் நதியும் அடியும் வடிவே, நெஞ்சம் இது தஞ்சம் என உனை தினம் நினைத்தது, நித்தம் ஒரு புத்தம் புது இசை தமிழ் வடித்தது. சா ச ச ச ச ச ச சரி சனி சரி சனி கவுள ஃபுல்லா சா ச ச ச ச ச ச சரி சனி சரி சனி. இப்போ அங்கேருந்து போகலாம். மலையும் கடலும் நிதமும் அடியும் வடிவே, மலையும் கடலும் நதியும் அடியும் வடிவே, மனமும் விழியும் தினமும் எழுதும் அழகே, நெஞ்சம் இது தஞ்சம் என உனை தினம் நினைத்தது, நித்தம் ஒரு புத்தம் புது இசை தமிழ் படித்தது. என்ன காம்ப்ளிகேஷன்ஸ் பாருங்க. அதுக்கப்புறம் நித்தம் ஒரு புத்தம் புது இசை தமிழ் படித்தது, ஒரு முறை தரிசனமும் தருக இசையில் உனது இதயம் இசையும்.
பா. ஆ.
சொரப்படுத்தினா ரொம்ப அழகா இருக்கும். ஒரு முறை தரிசனமும் தருக இசையில் உனது இதயம் இசையும், ஒரு முறை தரிசனமும் தருக இசையில் உனது இதயம் இசையும், சரி மக பமக நித சரி நிசரி நிசரி சனி பப பனி. ஒரு முறை தரிசனமும் தருக இசையில் உனது இதயம் இசையும், மனம் குணம் அறிந்தவள். அது வரைக்கும் ஒரு ஃப்ரேஸ்
ஓ! ரொம்ப அழகா இருக்கு டாக்டர் இது.
ரொம்ப அழகாக இருக்குல்ல.
ஆ.
நான் ஃபாஸ்ட்டாக வேணும்ட்டே தான் பாடுறேன்.
ஆ.
அப்போ தான் உங்களுக்கு அந்த அந்த ஃப்ரேசஸோட டெப்த் அண்ட் இன்டென்சிட்டி புரியும். என்ன அழகாக வந்து பாவத்தை கொண்டு வந்திருக்காரு, அந்த ராகத்தோட இலக்கணமும் மீறாமல் கொண்டு வந்திருக்காரு. அதை பார்க்கணும். ஒரு முறை தரிசனமும் தருக இசையில் உனது இதயம் இசையும், மனம் குணம் அறிந்தவள், சரி மக பமக நி ச சரி நி சரி நி சரி சனி பப ப நி ச ச பப மம பப. அப்புறம் குழலுது சரியுது சரியுது குறுநகை விரியுது விரியுது ச ச ச ரி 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 மம மம ரி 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 மம மம பப பப. குழலது சரியுது சரியுது குறுநகை விரியுது விரியுது, விழிக்கருணை மழை அதில் நனைய வரும் ஒரு மனம் பரவும் வேதம் நீ. அப்படி வரும் அந்த இடத்துல.
பயங்கர டஃப் சாங்.
ரொம்ப டஃப் சாங்.
ஆ.
குழலது சரியுது சரியுது குறுநகை விரியுது விரியுது, விழிக்கருணை மழை அதில் நனைய வரும் ஒரு மனம் பரவும் வேதம் நீ, இனிய நாதம் நீ. அந்த லாஸ்ட் ஃப்ரேஸ் பார்க்கலாம்.
குழலது சரியுது சரியுது குறுநகை விரியுது விரியுது விழிக்கருணை மழை அதில் நனைய வரும் ஒரு மனம் பரவும் வேதம் நீ. சுரப்படுத்தலாம். ச ச ச ச ரி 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 ம ம ம ரி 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 ம ம ம ப ப ப ப ச ச ச ச ச நி ப ப ப ப ப ம ரி ம ப ப ச ச ச வேதம் நீ. என்ன சுரங்கள் பாருங்க.
ஆ,
ச ச ச ச ரி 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 ம ம ம ம ரி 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 ம ம ம ம ப ப ப ப ச ச ச ச ம், ச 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 நி ப ப ப ப ப ம ரி ம ப ப ரி ம ப ப ச ச ச வேதம் நீ. அது சாகித்யத்தோட பா போடும்போது தெரியும். விழிக்கருணை மழை அதில் நனைய வரும் ஒரு மனம் பரவும் வேதம் நீ. அப்படி வருது. இப்ப இப்ப
நிஜமாவே இந்த பாட்டே போதும் ஒரு கவுளையோட யூனிவர்சிட்டின்னு சொல்லலாம்.
கௌள எக்ஸாக்ட்லி
அவ்வளோ விஷயங்கள் அதுக்குள்ள இருக்கு.
திரை இசை வரலாற்றிலேயே கவுளையில் இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு பாடல் இது வரைக்கும் யாரும் பண்ணல. எப் அதாவது நான் என்ன ஆச்சரியப்பண்ணேன்னா, இளையராஜா சார்னால தான் இன்னைக்கு திரை இசை மூலியமாக இப்போ இருக்கிற ஜென்ரேஷன், எயிட்டிஸில் இருக்கிற ஜென்ரேஷன் மக்களுக்கு எத்தனையோ கர்நாடக சங்கீத ராகங்கள் போய் சேர்ந்துருக்கு.
ராகங்கள். ஆ,
என்ன அழகாக அந்த கர்நாடக இசை அவர் எடுத்து கையாண்டிருக்கார் பாருங்க. அது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. அவர் பண்ண கான்ட்ரிபியூஷன்
ஒரு மேஜிக் மாதிரி இருக்கு நிஜமா இந்த பாடல்.
அஃப்கோர்ஸ்.
ஆ,
மகான் ஜி ராமநாத ஐயர், கேவிஎம் ஐயா, அவங்கெல்லாம் அவங்க தான் ஆணிவேர்.
ஆமா,
அந்த லிகசியை அவர் ஃபாலோ பண்ணியிருக்கார் பாருங்க. எம்எஸ்வி ஐயா அவங்களோட லிகசியை, விஸ்வநாத ராமமூர்த்தி ஐயா அவங்களோட லிகசியை அவர் ஃபாலோ பண்ணியிருக்கார் பாருங்க.
ஒலிம்பிக்ஸ்ல அப்படியே டார்ச் பாஸ் பண்ற மாதிரி அப்படியே.
பண்ண நிஜமாவே நிஜமாவே அந்த லிகசி, அந்த அந்த ட்ரெடிஷன், அந்த பாரம்பரியத்தை விடாமல் கொண்டு வந்திருக்காரு பாருங்க.
ஆ, ஆமா
இன்னைக்கு இன்னொன்று சொல்கிறேன், எண்பதுகளில் வந்த மெலடிஸ், எம்எஸ்வி ஐயா மெலடிஸ், விஸ்வநாத ராமமூர்த்தி சார் மெலடிஸ், அதே மாதிரி கேவிஎம் ஐயா மெலடிஸ், ஜி ராமநாத ஐயா மெலடிஸ்லாம் சாகா வரம் பெற்றிருக்கிறதுக்கு காரணம் கர்நாடக சங்கீத அடிப்படை ராகத்தில் அடிப்படையில் கம்போஸ் பண்ண பண்ணதுனால தான்.
ஆமா,
இது சூரியச்சந்திரன் இருக்கிற வரைக்கும் எந்த இசையமைப்பாளர், இனி வரக்கூடிய two K kids, three K kids யார் இருந்தாலும் கர்நாடக சங்கீத ராகத்தை அடிப்படையாக பண்ணி ஒரு மியூசிக் பண்ணாங்கன்னா சூரியச்சந்திரன் இருக்கிற வரைக்கும் அது வந்துட்டே இருக்கும். அது என்னுடைய ஆணித்தரமான தாழ்மையான ஆழமான ஒரு கருத்து.
நிச்சயமா.
நம்ம கர்நாடக ராகம் சங்கீதம், பாரம்பரிய சங்கீதத்தை விடவே கூடாது. நம்ம இதில் இல்லாததா நமக்கு இருக்கு வேற சொல்லுங்கள் நீங்கள். எவ்வளோ வெரைட்டிஸ் எத்தனை நம்ம பார்த்துருக்கோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு எழுபது எபிசோட்ஸ் நம்ம பார்த்துட்டோம். எழுபது எபிசோட்லையுமே நம்ம எதையுமே ரிப்பீட் பண்ணல. வந்தது வராததுமா ராகங்கள் அவ்வளவு இருக்குது. நம்ம கர்நாடிக்கு ஒரு என்ன சொல்கிறது, அது வந்து ஒரு ஸ்பேஸ் மாதிரி. அதுக்கு வந்து திக்கும் இல்லை திசையும் இல்லை, அள்ள அள்ள வந்துட்டே இருக்கும். கடல் சாகரம், சங்கீத சாகரம்ங்கிறோமே, அதில் பாருங்க ஒவ்வொரு கீர்த்தனை எடுத்தாலுமே ஸ்ரீ மகா கணபதி ஒரு அழகு, வேதம் நீ இனியநாதம் நீ ஒரு அழகு, எவ்வளோ சொல்லிட்டு போகலாம்.
ஆமா.
தியாகராஜ பாலையாசுமாம்னு ஒன்று இருக்குது, அதுவும் ஒரு அழகு.
ஆ, இப்போ மீண்டும் ஒரு முறை இந்த பாட்டு ஃபுல்லா எங்களுக்காக பாடுங்களேன்.
கவுளையில் எக்கச்சக்கமாக இருக்குது ஃபுல்லாக. ஆமாம், சரணத்தை நம்ம பல்லவி ஒரு தடவை பார்த்தோம், இருந்தாலும் பார்த்துட்டு வரேன்.
ஆ,
ஃபுல்லாக பாடும்போது ஒரு அழகு தான் அது. வேதம் நீ இனிய நாதம் நீ வேதம் நீ இனிய நாதம் நீ, நிலவு நீ கதிரும் நீ, அடிமை நான் தினமும் ஓதும் வேதம் நீ இனிய நாதம் நீ. அண்டம் உனையண்டும் படி வந்தாய், அண்டம் பகிரண்டம் உனையண்டும் படி வந்தாய், தண்டை ஒலி ஜதி தருமோ கமலபாதம் சதிரிடுமோ, தண்டை ஒலி ஜதி தருமோ கமலபாதம் சதிரிடுமோ, மனமும் விழியும் தினமும் எழுதும் அழகே, மலையும் கடலும் நதியும் அடியும் வடிவே, நெஞ்சம் இது தஞ்சம் என உனைத்தினம் நினைத்தது, நித்தம் ஒரு புத்தம் புது இசை தமிழ் வடித்தது, ஒரு முறை தரிசனமும் தருக இசையில் உனது இதயம் இசையும் மனம் குணம் அறிந்தவள், ஒரு முறை தரிசனமும் தருக இசையில் உனது இதயம் இசையும் மனம் குணம் அறிந்தவள், குழலது சரியுது சரியுது குறுநகை விரியுது விரியுது, விழிக்கருணை மழை அதில் நனைய வரும் ஒரு மனம் பரவும் வேதம் நீ இனிய நாதம் நீ, வேதம் நீ இனிய நாதம் நீ, நிலவு நீ கதிரும் நீ அடிமை நான் தினமும் ஓதும் வேதம் நீ இனிய நாதம் நீ. அப்படி முடியாது.
பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல் டாக்டர். அப்புறம் நீங்க சொன்னீங்க நிகழ்ச்சியோட நிறைவுல வந்து நம்ம ஜெகன்மோகினி அப்புறம் கவுளை நடுவுல வந்து மாயா மாளவகௌளை வச்சு ஒரு கம்பேரிட்டிவ் ஸ்டடி பண்ணலாம் அப்படின்னு எங்களுக்காக.
ஆ மாயாமாளவகளை பண்ணலாம். ஆமாம் ஆமாம். இப்போ ஜெகன்மோகினி ரைட்டில் சகம பனி சனி பமகரி ச பூங்கதவே தாழ்த்திரவாய் பூவாய், சகமபனி கமபனி மபனி சனி பமகரி ச. ச ரீ வரக்கூடாது, ரீ வந்தா கவுள, சகமா வந்தா ஜெகன்மோகினி. சகம் மக மப்ப மப நி ப நி ச ச நி ப நி ப ம ப ம க ம க ரி க ரி ச ச ச ச க க ம க ம ம ப ம ப ப நி ப நி தி ச ச நி நி ப நி ப ப ம ப ம ம க ம க க ரி க ரி ரி ச சா ச ப நி ச நி ப ம க நி ப ம க ரி ச நி சா ச ம க ப ம நி ப ச நி க ரி ச க ரி ச க ம ப நி ச ச ப ச நி ப ம நி நி ப நி ப ம க ம ப ச ப ம க ரி ச ச மா க ரி ச சா நி ப ம மா க ரி ச ச க ம ப நி ச ச நி ப ப ம க ரி ச ச நி ச க ரி ச ம க ரி ச ப ம நி ப ம க ரி ச ச நி ப ம க ரி ச நி ப நி ச க ம ப நி ச நி ப நி ச ரி ச க ரி ச ம க ரி ச நி ப நி ச க ரி ச ம க ரி ச க ம நி மா ப ச நி ப ப நி ச க ரி ச க ம ப நி ஜோ வெல்லு. பார்த்தோம் நம்ம.
ஆமா
இப்போ கவுள சரிம பனி சனி பம ரிகம ரீ. ரசிகர்களே, எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். அது போக போக ஆழமாக உள்ளே போனால் தான் இதனுடைய உண்மையான வித்தியாசம் தெரியும். இருந்தாலும் உங்களுக்கு இது தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் பாடி காமிக்கிறேன். ஒரே நாளில் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது இல்லையா?
ஆமா,
அதனால் சின்ன சின்ன நுணுக்கங்கள். அப்படி உங்களுக்கு இதை வித்தியாசப்படுத்தணும்னா இந்த ரெண்டு திரையிசை பாடல்களையும் நீங்கள் போய் கேட்டு பாருங்கள். வேதம் நீயும் அதே நேரத்தில் நம்ம பூங்கதவை, இது ரெண்டுத்தையும் கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும்.
பூங்கதவே.
சரி மபனி கவுள சனி பம கம ரி கமரி சதரி ரி மம பபனி சனி சனி நி பம கம ரி கமரி பம கம ரி கமரி ரி ரி நி நி பபனி மம ப கம ரி கமரி பாம கம ரி கமரி ச பம கம ரி கமரி ச சசனி நி பப மம கம ரி கமரி ச சதனி பனி நி பம பம கம ரி கமரி சதனி நி பப மம க ரி ரி ச. இது ஜெகன்மோகினி. சசனி நி பப மம கம ரி கமரி பம கம ரி கமரி ரி ரி நி நி பப நி நி ம ப ம கம ரி கமரி சப்ப ம ப ம கம ப ம கம ப ம கம நி நி ப ம கம ரி கமரி சசரி ரி ம ம ப ப நி நி ச நி ப ம கம ரி கமரி நி நி ப ம கம ரி கமரி சா நி ப நி ப ம ப ம கம ரி கமரி. அந்த ரிகமா வந்துடணும். வந்தா தான் கவுளை. அதை விட்டுட்டீங்கன்னா அது வேற ராகத்துக்கு போயிடும். சரி மபனி சனி மம கமரி சனி பம கம் கமரி வரலாம். சனி பம கமரி சனி சனி பம கமரி கமரி பம கம ரி கமரி. இப்போ சிட்டஸ்வரம் பார்த்தோம் இல்லையா? அதில் பம கம ரி கம தனகுஜம் நிசரி கிடத ப நிச ஜனுத நிசரி மத கணம் மகம தனகு பாப திமித பாப நிப கிடதர் நிசரி குகும் தரி மப நித கிடஜம் ரிகம ததி மிதரி நிசரி ச குகும் தரி பனி பச திமி தரி ரிகம ரி ச ஜம் தரி த சா நி பம தரி கிடதம் கணபதி ரவத்துமா.
ஆஹா ஆஹா.
இப்போ மாயாமாளவில் கேட்க வேணாம், ஈஸியாக பாடலாம்.
ஆமா,
தாய்ங்கிறதுனால நம்ம உரிமை எடுத்துக்கலாம். சரி கம பதனி சனி தப மகரி சதரி ரி கரி ரி க ம க ம ம ப ம ம ப ப த ப ப த த நி த த நி நி ச த நி நி த த ப ப ம ம க க ரி ரி ச. குயிலப்புடிச்சு கூண்டில் அடைச்சு கூவ சொல்லுகிற உலகம், காதல் கவிதைகள் படித்திடும் நேரம் இதழோரம் இனி காமன் கலைகளில் பிறந்திடும் ராகம் புதுமோகம்.
வண்டர்ஃபுல் டாக்டர், எவ்வளோ அழகு, எவ்வளோ அழகு. இன்னைக்கு எங்களுக்காக கவுளை ராகம் குறித்த அழகான விளக்கம், அதில் அமைக்கப்பட்ட அற்புதமான பாடல்கள் பாடினீங்க. அது மட்டுமா, இந்த பக்கம் ஜெகன்மோகினி, இந்த பக்கம் கவுளை, நடுவுல இவங்க ரெண்டு பேருடைய அம்மா ராகமான மாயா மாளவ கவுளை ராகத்தை குறித்த அழகான விளக்கமும் கொடுத்தீங்க. அதன் ஸ்வரங்களும் எங்களுக்காக பாடி காமிச்சீங்க doctor. Thank you so much.
Thank you very much.
என்ன நேர்களே, it was a treat இல்ல, அவ்வளோ அழகா இருந்தது. இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில வேற சூப்பரான ராகத்தோட நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து சந்திக்கிறோம். அதுவரை இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.